எனக்கு தெரிஞ்சு திமுக அதிமுக ரெண்டுமே அடிப்படையில் கூட்டணி ஆட்சியை விரும்பாது. ரெண்டு கழகங்களுமே, ரெண்டுமே திராவிட இயக்கங்கள் தான், ரெண்டுமே கழகங்கள் தான், ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி ஆட்சியை விரும்பாது. ஏதேனும் ஒரு மிராக்கிள்னு சொல்லலை, ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தால் ஒரு திமுகவுக்கு 80 சீட்டு அப்படின்னு அவ்வளோதான் வெற்றி அடைஞ்சாங்க. இல்லை அதிமுகவுக்கு 80 சீட்டுன்றதா ஆட்சி அமைத்தே ஆக வேண்டும் ஒரு நிர்பந்தம் வந்த போது இது இஃப் பட்டு தான்.
தொங்கு சட்டப்பேரவை அமைஞ்சா இது வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
இன்று வரையில் 1900 பல எனக்கு நிறைய தெரிஞ்சு ஒரு 60-70 ஆண்டுகளாக இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்ததில்லை.
ஓகே. ம்.
ராஜாஜி காலத்தில் நடந்தது. அப்போ ஒருங்கிணைந்த தமிழ்நாடு ஆந்திராலாம் சேர்ந்தது. அப்போல்லாம் காமன்வீல்ஸு பல கட்சிகளை ஒருங்கிணைந்து ஆட்சியை தக்க வைத்தார். அதுக்கு தமிழ்நாடு தனியாக வரையறுக்கப்பட்ட பிறகு கூட்டணி ஆட்சி இருந்ததே இல்லை.
அப்போ இவங்க குரல்கள் எல்லாமே ஒரு பேரத்திற்கான அதிகப்படுத்துறதுக்கான ஒரு குரல் தான்.
அப்படித்தான் இன்று வரையில்.
ஓகே.
நாளை தேர்தல் முடிவு எப்படி ஆகிறதுன்னு பார்க்கலாம். அப்படி ஒரு சூழல் அமைந்தால் வேற வழியே இல்லை. ஏன்னா அது திமுக ஆட்சி, திமுக அதிகமான இடங்களை பெற்று ஆட்சி அமைப்பதற்கு போதிய பலம் இல்லை என்றாலும், அதிமுகவுக்கும் அதே நிலைமை ஏற்பட்டாலும் வேறு வழி இல்லாமல் கூட்டணி ஆட்சியை சம்மதிப்பார்கள். ஏன்னா ஆட்சி நிலைக்கணும், ஆட்சியை பிடிச்சாகணும் என்ற ஒரு நிர்பந்தம்.
இல்ல சார், இப்போ 4 முனை போட்டிங்கிறது நம்ம பேசுற இந்த நொடி வரைக்கும் உறுதியாகி இருக்கு.
ஆமாம்,
அப்போ எதிர்கட்சிகளுக்கான வாக்குகள், அதாவது திமுக அதிருப்தி வாக்குகள், ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் 3 அணிக்கு பிரியிறப்போ அது எப்பவுமே ஆளும் கட்சிக்கு சாதகமாக தானே இருக்கும். அப்புறம் எப்படி நீங்க தொங்கு சட்டப்பேரவை அமைகிற அளவுக்கான ஒரு முடிவு எதிர்பார்க்க முடியுமா நம்ம?
தாக்கம் இருக்கும் இல்லை, எந்த அளவுக்கு தாக்கம் இருக்கும்ட்டு இல்லை.
ம். ம்.
இப்போ ஜெயலலிதா அம்மையார் போட்டியிட்ட போது தேமுதிக உருவானது, விஜயகாந்தன் கட்சி.
ம்.
விஜயகாந்தன் வெற்றி பெறவில்லை, ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெற்றி பெறவில்லை.
ம்.
அந்த தாக்கத்துக்கு என்ன காரணம்? விஜயகாந்த் ஃபேக்டர்.
ம்ஹும்.
அதனால தான் ஜெயலலிதா அம்மையார் 2011 அந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தாங்க.
ம்.
கூட்டணியினுடைய பலன் என்ன கிடைச்சது? ஜெயலலிதா மீண்டும் ஆட்சி அமைத்தார்கள்.
ம்.
அதே சமயத்தில் விஜயகாந்தினுடைய கட்சிக்கும் கணிசமான இடம் எதிர்கட்சி தலைவராக
எதிர்கட்சியா அமர்ந்தாரு. ம்.
அது வரையில் வெயிட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு இது யாருக்காக வெயிட் பண்ணுறாங்க?
ம்.
நான் ஃபீல் பண்ணுறேன்னா விஜய்க்காக வெயிட் பண்ணுறாங்க எல்லாருமே.
ம். யார் வெயிட் பண்றது?